ஹாய் குட்டீஸ், இப்போ நாம் அறத்துப்பாலில் ஆறாவது அதிகாரம் வாழ்க்கை துணை நலம், அதில் நாம் இப்போ ஏழாவது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? சிறைகாக்கும் காப்புலவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. சிறைகாக்கும் காப்புலவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. அப்படின்னா ஒரு பெண்ணை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி வைக்கிற அவங்கள பாதுகாக்கிறத விட, யாரும் ஒன்றும் பண்ணிடக்கூடாது, பெண்கள்லாம் பலகீனமானவங்க, அதனால அவங்கள காப்பாற்றணும் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போற நிலையை விட, ஒரு பெண் தன்னைத்தானே காப்பாத்திக்கிற மனோ வல்லமையோட மனோபலத்தோடையும் புத்திசாலித்தனத்தோடையும் சமயோசித புத்தியோடையும் இரு இருக்கக்கூடிய சக்தி பெற்றவள். அதுதான் சிறந்தது. அவங்கள மற்றவங்க காப்பாற்ற வேண்டியதில்லை, அவங்கள அவங்களே காப்பாத்திப்பாங்க எதிரிகள் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வாட்டி நம்ம தமிழ்நாட்டுல வேலு நாச்சியார் இருந்தாங்க. அவங்களுடைய கணவரை ஆங்கிலேயர்கள் கொன்னுடுறாங்க. அப்போ அவங்களுக்கு குழந்தை பிறந்துரு. அப்போ அவங்கள மருது பாண்டிய சகோதரர்கள், அவர்களும் அரசர்கள். அவங்க என்ன பண்றாங்க, ஒரு சாதாரண பெண் போல வேஷம் போட்டு அந்த அம்மாவை ஒரு தூளியில வச்சு, அப்போ ரெண்டு பேரும் ஒரு கட்டையை கட்டி அதை வச்சுட்டு தூக்கிட்டு போறாங்க. ஆங்கிலேயர்களுக்கு தெரியாம அவங்க அரண்மனைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க கொஞ்சம் நல்லா ஆன பிறகு அவங்களுடைய சிவகங்கை மாவட்டம், அவங்களுடைய சிவகங்கை மாவட்டம் மருது பாண்டியர்களுடையது. அவங்க பக்கத்துல இருக்கிற ஊரு தான் வேலு நாச்சியார். அந்த ஊரை அவங்க ரொம்ப தைரியமா ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்று, அவங்கக்கிட்டெல்லாம் பீரங்கி எல்லாம் இருந்தது, ஆனாலும் இவங்க எதிர்த்து நின்று போரிட்டு அவங்க கிட்ட தன் நாடை கொடுக்காம ஜெயிச்சு ரொம்ப வருஷம் வாழ்ந்தாங்க. அந்த குழந்தையும் வளர்த்துட்டாங்க. ஆனாலும் ஆங்கிலேயர்கள் ரொம்ப தொல்லை கொடுத்தாங்க. இருந்தாலும் அவர்களிடம் இவங்க நேரடியாகவே போர் போர்க்களத்துக்கே போயிடுவாங்க. போய் போரிட்டு ஜெயிச்சு வந்து தன் நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்தாங்க. அப்படிப்பட்ட மனோ வலிமை பெண்களுக்கு இருக்கு. அந்த மாதிரி மனோதிடத்தோடையும் புத்திசாலித்தனத்தோடையும் சமயோஜித புத்தியோடையும் பெண்கள் இருந்தா குடும்பம் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா? ஓகே.